அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, தடைகளை டேஷ் இத்தெறி டே தடைகளை தகர்த்தெறி. தடைகளை தகர்த்தெறி. ஒன்று, மேலிருந்து கீழ். அச்சம் டேஷ் அச்சம் தவிர். த இருக்குது வி இர் தவிர். மூன்று, இடமிருந்து வலம். ஜல்லிக்கட்டு நாயகன். ஜல்லிக்கட்டு நாயகன் காளை. காளை. இரண்டு, மேலிருந்து கீழ். பெண்கள் விரும்பி அணி அணிவது. பெண்கள் விரும்பி அணிவது வளையல். வளை ய இல் வளையல். ஏழு, இடமிருந்து வலம். வீடு கட்ட தேவை. வீடு கட்ட செங்கல் தேவை. சே இங்கல் செங்கல் தேவை. ஐந்து, மேலிருந்து கீழ். சர்க்கஸில் விலங்குகளை ஆட்டி வைப்பவர் இந்த மாஸ்டர். Ring master. ரீ தான் போடணும், இங்கு இருக்குது. ஏழு, மேலிருந்து கீழ். தலைநகர் டெல்லியில் இருப்பது. தலைநகர் டெல்லியில் இருப்பது செங்கோட்டை. அப்போ பத்து என்னதுன்னு பார்த்துரும். ராஜா ஆங்கிலத்தில். இடமிருந்து வலம். பத்து, ராஜா ஆங்கிலத்தில் கிங்கு. கி இங்கு கிங். அப்போ ஏழு, மேலிருந்து கீழ். தலைநகர் டெல்லியில் இருப்பது செங்கோட்டை. சே இங்கு இருக்கு கோட்டை. செங்கோட்டை. பதினான்கு, வலமிருந்து இடம். கெட்டிக்காரியின் பொய்யும் டேஷ் இம் தக்குமுக்கு. கெட்டிக்காரியின் பொய்யும் புரட்டும். புரட்டும் பூ ர இட்டு இருக்கு டூ போடணும். புரட்டும். பத்தொம்போது, இடமிருந்து வலம். நோன்பு. நோன்பு விரதம். வி ர விரதம். பத்தொம்போது, கீழிருந்து மேல். வித்து. வித்துனா வி இருக்குது, தை தான் போடணும். விதை.
ஏ பதினேழு மேலிருந்து கீழ். தவறி டேஸ் ல பாதாளத்தில் விழுந்தான். தவறி அதல பாதாளத்தில், அதல அ அ த ல பாதாளத்தில் விழுந்தான். பதினேழு இடமிருந்து வலம். கோட்டையை சுற்றியுள்ள பாதுகாப்புக்கான நீர்நிலை அகழி. அ க லி அகழி. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். பதினெட்டு மேலிருந்து கீழ். ஒட்ட உதவும் ஆங்கிலத்தில் கம். க இம் கம். எட்டு மேலிருந்து கீழ். சர்க்கரை இதிலிருந்து கிடைக்கிறது. சர்க்கரை கரும்பிலிருந்து கிடைக்கும். கரும்பு. காயிருக்கு பூ இருக்கு, மற்றது எழுதணும். கரு இம்பு கரும்பு. அப்புறம் ஒன்பது கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் ஒன்பது. கோடிக்கு குறைவானது. கோடிக்கு குறைவானது லட்சம். ல இம் லட்சம். ஆறு வலமிருந்து இடம். அள்ள அள்ள குறையாது. டேஷ் பாத்திரத்தில் உள்ளது. அள்ள அள்ள குறையாது பாத்திரத்தில் உள்ளது. அட்சய பாத்திரம். இட் ச மட்டும்தான் போடணும். அட்சய பாத்திரம். நான்கு மேலிருந்து கீழ். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அமை அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். பனிரெண்டு வலமிருந்து இடம். பாம்பு வசிக்கும் இடம். பாம்பு எங்கே இருக்கும்? புற்றில் இருக்கும். பூ இருக்கு. இற்று இற்று ற்று தான் போடணும். பதினைந்து மேலிருந்து கீழ். சூரியன். சூரியன்னா ஆதவன் தான். இருபது வலமிருந்து இடம். பறவையின் எதிரி. பறவையை எதிரி வேட்டையாடுறவன் வேடன். வேடன் வேட இன் இருக்கு வேடன். பதினாறு இடமிருந்து வலம். வியாபாரி வேறொரு சொல். வர்த்தகர். வ இர் இத்தகர் வர்த்தகர் தான். வ இர் இத்த க இர் வர்த்தகர். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். பதினாறு மேலிருந்து கீழ். பாதை.
பாதைனா வழின்னு வந்திருக்கு. அகழி, அகழி லீ பாதை, இந்த லீ வரணும், லீ. ஓகே, வழி, அப்போ தான் வழி. அப்புறம் பதினொன்று, மேலிருந்து கீழ். மணிரத்னம் இயக்கிய திரைப்படம் ஒன்று. ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, இருவர். இருல முடியுது, இருவர். இ இருவர். பதிமூன்று, வலமிருந்து இடம். ஆண்டு வருடம். வருஷம், வருஷதான் போடணும், வருஷம். அப்புறம் ரெண்டு, இடமிருந்து வலம். வருமானம் பேச்சு வழக்கு. வரும்படி, வ இருக்கு ரு இம் இருக்கு, வரும் படி. இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலம் இருந்து இடம் எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம், கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.